இப்போ வந்து எங்களுடைய வீட்டை நிற்கிறோம். ஸோ நாங்கள் வந்து ஒரு ஷாப்பிங் கொண்டு போகிறோம். ஏன் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கடைசியாக வந்து உடுப்படுத்த இடம் எங்கே?
நெல்லியடியும் பருத்துறையோ
நெல்லியடியிலையும் பருத்துறையிலையும் தான் உடுப்படுத்தது. அணுவை பற்றி உங்களுக்கு ஒன்று சொல்லணும். அணு வந்து ஒரு என்னன்னு சொல்கிறது, அலைபாயிரம் மனசு அணுவுக்கு.
குரங்கு மனசு.
ஓ என்னன்னு சொல்கிறது, எனக்கும் வந்து இப்படி ஒன்றும் தெரியாது, அணுவுக்கு துப்புரவா ஒன்றும் தெரியாது. அப்போ அதாவது வந்து அக்கா ஒருக்கா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு வந்தது. ஸோ திடீரென்று ஒரு சின்ன ஒரு காய்ச்சல் உண்டு. அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி கொண்டு போய் மருந்து எடுத்துட்டு
வா அக்கா பாட்டு போடட்டாம் தான், பாட்டை போடுங்க அந்த ஆசைக்கு.
பருத்துறை டவுன்லேருந்து துவங்கி நெல்லியடி டவுனில் போய் பார்த்து, பிறகு சுண்ணாக டவுனில் போய் பார்த்து, அதுக்கு பிறகு
யாழ்ப்பாணம் பார்த்து
யாழ்ப்பாணம் பார்த்து, ஓகே ஒரு வழியாக வந்து ஷாப்பிங்கெல்லாம் முடித்து வந்தாச்சு. உண்மைக்கும் வந்து நேரமும் வந்து சரியான நேரமாயிட்டுது. அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான் நானு
ஓகே, மீண்டும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து எங்களுடைய வீட்டை நிற்கிறோம். ஸோ நாங்கள் வந்து ஒரு ஷாப்பிங் கொண்டு போகிறோம். ஏன் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய தம்பிக்குட்டி, அதாவது வந்து அஜய்க்கு வந்து ஆ மோதகம் பொக்குண்டு அஜய் அக்ஷயன் என்று சொல்கிற அவருக்கு வந்து நாலாம் தேதி வந்து பிறந்த நாள், அதாவது வந்து முதலாவது பிறந்த நாள்.
இதுக்கு மொதல் குட்டி அக்ஷயன்
அப்போ முதலாவது பிறந்த நாள்ன்றபடியாக உண்மைக்குமே வந்து அவருக்கு வந்து நாங்கள் முப்பத்தொன்றும் பெருசாக செய்யலை, நாற்பத்தொன்றும் செய்யலை.
ம் செய்யலை
அப்போ அவருடைய முதலாவது பிறந்த நாளை நார்மலாக சகோதரம் உட்படையாவது செய்வோம் என்ற ஒரு ஏற்பாட்டில் அந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம்.
செய்து கொண்டிருக்கிறோம்.
அதே மாதிரி தான் நிறைய பேருக்கு வந்து அதாவது வந்து பொக்குனோட பிறந்த நாளுக்கு வரணுமென்று சொல்லி விருப்பத்தோடு இருக்கிறாங்க. அதாவது வந்து இப்போ எங்களை நேசிக்கிற மாதிரி தான் எங்களுடைய தம்பியையும் வந்து இனி இல்லைன்னு சொல்லி சில உறவுகள் வந்து நேசித்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் தம்பியுடைய பிறந்த நாளுக்கு தாங்களும் கட்டாயம் வரணும் அண்ணா, நீங்கள் கட்டாயம் நார்மலாக கேக் வெட்டுறண்டா கூட தங்களுக்கு சொல்லுங்கள், நாங்கள் வரணுமென்றெல்லாம் சொல்லியிருந்தவங்க. ஸோ அதற்கமைய நானும் யோசிச்சு பார்த்தேன், முப்பத்தொன்றும் செய்யலை, நாற்பத்தொன்றும் செய்யலை. அப்போ தம்பியுடைய முதலாவது பிறந்த நாளை செய்வோம் என்று சொல்லி முடிவு எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு தான் வந்து ஷாப்பிங் கொண்டு போகிறோம். அதாவது வந்து தம்பி குட்டிக்கு உடுப்படுத்து கொண்டு அப்படியே எங்களுக்குமான உடுப்புகளும், அதாவது வந்து சின்ன சின்ன தேவைகள் எல்லாம் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் இன்றைய தினம் போய் பூர்த்தி செய்துட்டு வர போகிறோம். என்ன ஏன்னு சொன்னால் நாள் வந்து கிட்ட நெருங்கிட்டு தானே.
ஓ அதுக்கு
அப்போ இனி இனி நாங்கள் அந்த பிறந்த நாளை குறித்தான வேலைகள் எல்லாத்தையுமே வந்து செய்ய ஆரம்பிக்கணும். அப்போ அந்த வகையில் முதலாவது ஆரம்பிக்கிற வேலை வந்து ஷாப்பிங். என்ன ஓ சந்தோஷம்தான்.
ஷாப்பிங் ஷாப்பிங்கண்டா சந்தோஷம் தான்.
அதுலேயும் வந்து அணுவுக்கு ஷாப்பிங்னு சொன்னால் சரியான விருப்பம்.
ம் ம்
இப்போ வந்து ஏஞ்சம்மாவும் வந்து நேசரிக்கு போயிட்டா. அப்போ ஏஞ்சம்மாவையும் வந்து நாங்கள் நேசரி முடிய இன்னும் இருபது நிமிஷம் கிடக்கு.
கூட்டிச்சு
ஓ இருபது நிமிஷம் கிடக்கு.
சரிக்கா.
அப்போ ஏஞ்சம்மாவே நேசரில் போய் ஏற்றி கொண்டு அப்போ இன்றைக்கான நாள் வந்து எங்களுக்கு ஷாப்பிங்லேயே முடிய போகுது.
இன்றைக்கு
உண்மைக்குமே வந்து இன்றைக்கு வீட்டை சமையல் இல்லை. அப்போ நிறைய பேர் எனக்கு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இல்லை இல்லை கட்டாயமாக இந்த இடத்துல அவங்களுக்கு நன்றி நான் சொல்லி ஆகணும். அது என்ன அப்படின்னு பார்த்துச்சுன்னா உண்மைக்குமே வந்து ஒவ்வொரு நாளும் வீடியோவில் பார்த்துட்டு என்ன வந்து சரியான மோசமான நிலைமை, அதாவது வந்து மெலிஞ்சு கொண்டு போகிறீங்க, நீங்கள் வந்து சுகர் வருத்தம் வந்ததுலேருந்து கொண்ட்ரோலாக இருக்கிறீங்க, இல்லை கொஞ்சம் கொண்ட்ரோலாக இருங்க தம்பி, உங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குது. இப்போ நீங்கள் நினைக்கலாம் உங்களோட உடம்புல வந்து எந்த ஒரு வருத்தமும் இல்லை, நான் நார்மலாக இருக்கிறேன் தான் என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் காலப்போக்கில் உங்களுக்கு எப்படியான ஒரு விளைவு வரும் என்று சொல்லி உண்மைக்குமே வந்து தங்களுடைய வாயால் சொல்ல முடியாமல் இருக்குது. அப்படியான ஒரு நிலைமை உங்களுக்கு வரலாம். சின்ன வயசுலேயே நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதாவது வந்து சின்ன வயசுலேயே அவங்க வந்து ஒரு ஆள் வந்து வேறு மாதிரி சொல்லியிருந்தவங்க. ஸோ அவங்கள பற்றி நான் சொல்ல நான் விரும்பல. ரெண்டு பிள்ளைகள் இருக்குது. அப்போ சின்ன வயசுலேயே நீங்கள் இல்லாமல் போனால் அந்த ரெண்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கை என்ன மாதிரி போகும்ன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் தம்பி என்று சொல்லியிருந்தவங்க உண்மைக்குமே வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் தான். ஸோ நான் வந்து என்னென்னு சொல்கிறேன், எனக்கும் வந்து எப்படி ஒன்றும் தெரியாது, அணுவுக்கு துப்புரவா ஒன்றும் தெரியாது. அப்போ நாங்கள் வந்து அந்த சாப்பாட்டில் வந்து உண்மைக்குமே வந்து கவனம் செலுத்துறது குறைவு. நேற்று கூட நேற்று முந்தினால நான் இப்போ ஓ அங்கே போன இடத்துல யதுவாக்களுடைய அந்த ஃப்ரூட்ஸ் பார்ட்டி என்று சொல்லி அதுக்கு வந்து கலந்து கொண்டோம்.
சரி அவுட். ஆ முந்தின
அப்போ என்ன செய்கிற சில சில விஷயங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம் இருக்குது. அப்போ பார்ப்போம். அப்போ நிறைய இன்றைக்கு கூட காலையில் ஒரு அம்மா எடுத்து ஓ இன்றைக்கு காலையில் கூட ஒரு அம்மா ஒரு ஆள் எடுத்திருந்தா எடுத்து சரியாக கவலைப்பட்டிருந்தா, தம்பி இப்படியெல்லாம் செய்யாதீங்க, அது உங்களுக்கு தான் பின்விளைவை ஏற்படுத்தும் என்ற வகையில் சொல்லியிருந்தோம்.
நீங்களாம் உங்களோட வாய்க்கு பிளாஸ்டிக் போடணும்,
அப்போ அம்மாவுக்கு வந்து நான் சத்தியம் பண்ணால் இனி வந்து இனிப்பு வகையே எடுத்துக்கொள்ள மாட்டேன். ஆனால் வந்து நாங்கள் என்னென்னு சொல்கிறது, சாப்பாடுன்றது வந்து இப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு போவேக்க கட்டாயமே வந்து பசி வரும். பசி வரைக்க கட்டாயம் சாப்பிடத்தான் வேணும். அப்போ சாப்பாடு சாப்பிட்டா கூட அந்த இனிப்பு வகை சோடாவல் அதுகள் இதுகள் எதுவுமே வந்து குடிக்க வேண்டாமண்டு அந்த அம்மா சொல்லியிருக்கா.
தவிர்த்து கொள்ள சொல்லி
உண்மைக்குமே வந்து எல்லாருடைய விருப்பத்துக்கு, அதாவது வந்து என்னில் இந்திராபுரம் அக்கறை காட்டுற பட்சத்தில் இனி வந்து நான் இனிப்பு எதுவுமே வந்து எடுத்துக்கொள்கிறதில்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். உண்மைக்குமே வந்து வழமை போல் ஓ வழமை போல் நான் வந்து நீ என்னென்னு சொல்கிற வரணும், அதாவது வந்து உடம்பெல்லாம் வச்சு சொக்கெல்லாம் வச்சு வழமை போல் வரணும்.
எடுத்தால் கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன்.
அது வந்து எந்த கையில் நான் இருக்குன்னு அந்த அம்மா சொல்லியிருந்தா. அப்போ கட்டாயம் கூடிய சீக்கிரம் நானும் உடம்பா வருவேன். என்ன ஸோ இந்த சுவர் வருத்தம் இல்லை என்ற என்னென்னு சொல்கிறது, வந்தால் ஒரு பிரச்சனை இல்லை, எங்களுடைய கையிலான் இருக்குது.
கண்டிப்பாக
அதாவது வந்து எங்களை உருக்கி கொண்டு போகிறதும் எங்களை வந்து நல்ல மாதிரி கொண்டு போகிறதும் எங்களுடைய கையிலான் இருக்குது. அப்போ நாங்கள்லாம் மனசை கட்டுப்பாடாக வச்சிருக்கணும்.
வச்சிருக்கோம். உண்மைதான்.
என்ன அப்போ நீங்கள் எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களே?
அதான் அண்ணா சொன்னது நேற்று வந்து வசந்த், இதை வந்து வருத்தமாக நீங்களும் எது பார்க்காதீங்கோ, இதை வந்து நார்மலாக நீங்கள் உங்களோட சாப்பாட்டு கொண்டோடால செய்யுங்கோ, பட் இதை வருத்தம் எடுத்து யோசிக்கக்கூடாது, நான் வந்து யோசிக்கவே கூடாதுன்னு சொன்னது உண்மைக்குமே அப்படி தான்.
ம்
கொஞ்சம் பசங்க கொஞ்சம் வாய்ப்பாட்டு வாயை கொஞ்சம் கட்டுப்படுத்தினா நல்லா.
ம்
நான் சாப்பிட்றேன்டா அப்புறம் நீங்கள் என்ன கிட்ட வந்து சாப்பிடணுமென்ற அவசியம் இல்லை.
நீங்கள் தான் என்ன கிட்ட வந்து சாப்பிட்றீங்க?
அதான் நீங்கள் வந்து பறிக்கிறீங்களே இல்லை என்ன நான் கண்டு வச்சுட்டா விட மாட்டீங்க.
ஓய், நீங்கள் சாப்பிட்டோன்றிருக்கேக்க என்னென்னு சொல்கிற ஒரு ஆசையாக இருக்கும், அப்போ வேண்டி சாப்பிட்றது. ஆனால் கண்டோ சொல்லலாம் இப்போ வேண்டி சாப்பிட்றது தானே நான்.
இப்போ இல்லை, அதான் நானே ஒழிச்சு தான் இப்போ நான் சாப்பிட்றேன்னா. ஆனால் எள்ளு பாப்பா கேட்டு சாப்பிட்றீங்களா? இல்லை
அதுவும் மண்டை கோக்கா பண்ணி என்ன நீங்கள் வீடியோவில் அதையே சொல்லி சொல்லி எல்லாரும் கொடுக்குறீங்க. சரி, பிரச்சனை இல்லை, அதே மாதிரி சாப்பிட மாட்டேன். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்க. உண்மைக்கும் வந்து தம்பியுடைய பிறந்த நாள் வந்து இந்த முறை நல்லா சிறப்பாக செய்யணுன்ற ஆசை. அப்போ அதுக்கான உடுப்புகள் எல்லாமே வந்து நாங்கள் தெரியாத குடும்பமாக இருக்கிறேன்னு சொன்னால் எல்லாருமே வந்து ஒரே மாதிரி உடுப்பு எடுக்கணுன்றது என்னுடைய விருப்பம். அதே மாதிரி டெக்கரேஷன் அப்படி இப்படி எல்லாம் சொல்லிட்டு எல்லாமே வந்து ஒரு வித்தியாசமாக நல்ல ஒரு நல்ல ஒரு நிகழ்வாக செய்யணுமன்றது தான் அனுடைய விருப்பம்.
ஒரே மாதிரி
ஸோ எந்த நிகழ்வு செய்கிறதா இருந்தாலும் அந்த நிகழ்வில் வந்து எந்த ஒரு குறையுமே இருக்கக்கூடாதுன்னு அனு அடிக்கடி சொல்லுவாள். அப்படி இல்லாட்டி நாங்கள் நிகழ்வே செய்ய வேண்டாம், நார்மலாக வந்து நாங்கள் கேக்கை கட் பண்ணி போட்டு
உண்மைதான். அதாவது மெயினாக வந்து என்ன குறை இருக்கக்கூடாதுன்னா சாப்பாட்டு குறை ஒரு நாளுமே இருக்கக்கூடாது.
சாப்பாடு
நான் என்னை பொறுத்தவரை ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று செய்தால் செய்தால் ஒரு ஒழுங்காக செய்யணும். அந்த சாப்பாடை வந்து யார் தேவையல் வேணுமென்று கடமைக்கு வந்ததுன்னு சொல்லக்கூடாது. வயிறார வந்து சாப்பிட்டுட்டு போகணும். அதுக்கேற்ற மாதிரி தான் செய்யணும்.
வயிறார சாப்பிட்டு மனமாற வாழ்த்திட்டு போகணும்.
வாழ்த்திட்டு போனால் காணும் எங்களோட தம்பி குட்டியை.
ஸோ உண்மைக்குமே வந்து ஆளும் வந்து என்னென்னு சொல்கிறது, தம்பியும் வந்து ஒரு வயசு இன்னும் ஆகல. ஆனால் அவரோட துடியாட்டங்கள் செயல்பாடுகள் எல்லாமே ஒரு ஒரு வயசு தாண்டின குழந்தைகள செயல்பாடு தான். ஏஞ்சமாக்க நாங்கள் ஒரு வயசில் வந்து பிறந்தநாள் செய்த நாங்களே என்ன?
சரி, நாங்கள் சும்மா நார்மலாக தான். அப்போ யூடியூப்பில் இல்லாட்டி அதையும் போட்டிருப்போம். என்ன
ஓ, அப்போ நாங்கள் செய்த நாங்கள் செய்யக்க ஏஞ்சம்மா வந்து கேக் வெட்ட கூட நிற்கல, அப்படி ஒரு அழுக.
அழுவா.
ஆனால் இவர் அப்படி இல்லை தானே, ஆள் கொஞ்சம் வித்தியாசம் தானே.
ஓ
அப்போ ஆளுக்கு வந்து நல்ல வடிவாக செய்யலாம்ன்றது தான் முதலாவது வயது பிறந்த நாளை செய்ய போகிறோம். உண்மைக்கு வந்து நீங்களும் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது தம்பியுடைய பிறந்த நாளுக்கு வரணும் கொள்ளணும்னு சொன்னால் கட்டாயம் நீங்களும் வந்து கொள்ளலாம்.
கண்டிப்பாக
வர்றதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நாங்கள் சரியான லொக்கேஷன் அனுப்புவோம்.
லொக்கேஷ்.
அப்படியே நீங்கள் வந்து கொள்ளலாம். ஸோ வந்து நீங்களும் வந்து பொக்கு டோப்பான்ற பிறந்த நாள் செலிப்ரேஷனில் கலந்து கொள்ளலாம்னு சொல்லிக்கொள்கிறோம்.
ஓ
ஓகே, இப்போ நாங்கள் எங்களுடைய ஷாப்பிங்குக்கு புறப்படுவோம் என்ன.
ஏ ஓ
ஸோ எங்கே போக போகிறோம்னு சொல்லி தெரியல.
தெரியல, போய்கொண்டே இருப்பா.
வலிக்கிட்டோம்னு சொன்னால் ஒவ்வொரு இடமா போய் போய் அணு வந்து எந்த இடத்துல கொண்டு நிற்க சொல்லுதோ அந்த இடத்துல நின்று தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே வேண்டி கொண்டு வருவோம் என்ன.
வண்டிட்டு வருவோம்.
அப்போ நீங்களும் வந்து வெயிட் பண்ணி அப்படியே தொடர்ச்சியாக வீடியோவை பார்த்து கொண்டு வாங்க.
சரிங்க, என்ன செய்றீங்க தம்பி?
தம்பி தான் ஓடுறார், வாகனம் ஓடுறார்.
தம்பி ஓடி காட்டுங்க, சொல்லி ஓடி காட்டுங்க.
முறுக்கு முறுக்கு கையை விட்டா இப்போ கொண்டு அடிப்பேன்.
நான் பாட்டு போட்டேன் மத்தான்.
ஓ,
பாட்டு போடுறதோ நல்ல வட்டமும் பாட்டுமும் அக்கும். தம்பிக்குட்டி தம்பிக்குட்டி கொட்டா வேறு கேளுங்க.
நீங்கள் எங்கே கூட்டின்னு போறீங்க?
பா
உங்களை பார்த்து பார்த்து தெரியுமா? பாட்டு போட்டாங்க.
அக்கா பாட்டு போடட்டாம் தான், பாட்டை போடுங்க அந்த ஆசைக்கு. இந்த போட்டுமா
ஆளுக்கு சின்ன வயசுல கடும் ஆசையில
அதுதான். தம்பிக்குட்டி தம்பி எங்கே போகிறீங்க?
விளையாட்டுக்கு வந்தானே.
ஓடி காடுங்க பும்னு சொல்லு.
சொல்லுங்க, நாங்கள் ஷாப்பிங் போகிறோம், ஷாப்பிங் போகிறோம் சொல்லுங்க தம்பி.
பூ ஓட்டுறதுல கவனிக்க மாட்டார்.
கவனம் போக மாட்டானே.
உம்பா அக்கா அங்கே அக்கா ஓ அக்கா அங்கே தம்பி உம்பா கூப்பிடுவோம் முண்டியா போகிற வீட்டை ஒரு உம்பா கட்டி போடுற பாடு உம்பா உம்பா போகிற இடமெல்லாம் உம்பா. தம்பி ஆடி காட்டுங்க அக்கா. தம்பி குட்டி தம்பி
ஆடுங்க ஆடுங்க தம்பி. பாட்டு போடாம ஆடுனா என்ன ஆடுவான்.
தம்பி அக்கா அக்கானிலா
நாங்கள் வந்து இப்போ எங்கே போய்க்கொண்டிருக்கிறோம் எஞ்சம்மா?
எஞ்சம்மாவை நர்சரியால் ஏற்றிட்டு எஞ்சம்மாவுக்கு சாரி ப்ளவுஸுக்கு அளவு கொடுத்துட்டு
அப்படியே போய்க்கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து பருத்தித்துறை டவுன்ல இருந்து வலிக்கிட்டு போய்க்கொண்டிருக்கிறோமே.
ஓ
ஸோ யாழ்ப்பாணம் நோக்கி தான் போகிறோம்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
யாழ்ப்பாணம் எனக்கு தெரியாது, இது உங்களோட பொறுப்பு.
அப்போ இங்கே இங்கே வேண்டாம்.
வழுக்கிட நீங்கள் இல்லை நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா அங்கே வர வேணாஞ்சம்மா.
அப்போ அப்போ இங்கே வேண்டாமே.
அது நீங்கள் போகணுமெண்டுக்கிட்ட போகிறாள்.
இல்லை இல்லை, போக வேண்டாம், இங்கே வேண்டும்.
தம்பிக்குட்டியை பார்த்தியா?
அப்போ திருப்புரன்.
சரி என்னண்டா உங்களோட விருப்பம். ம் என்னஞ்சம்மா நான் கட்டாயப்படுத்துகிறேன் இல்லை என்னஞ்சா குட்டி என்னம்மா
இப்போ தம்பிக்கு வந்து என்ன கலரில் எடுத்தா வடிவாக இருக்கும்?
ஏஞ்சம் Black and white.
Black and ஒயிட்லையோ?
ஓ எனக்கு வந்து பிளாக் அண்ட் ஒயிட் தான் ஃபுல்லாக விருப்பம்.
என்ன எடுத்தா பிளாக் அண்ட் ஒயிட் நல்லா இருக்க மாட்டேங்குது?
Coat suit.
Coat suit. Ah,
ம் ஏன்னா ஆம்பளை பிள்ளை தானே, இப்போ பொம்பளை பிள்ளைன்னா பிங்க் கலர் எடுக்கலாம், ரெட்டும் படிவு தான்.
ரெட் கலர் அதுகளும் படியாக இருக்கும்.
போய் பார்த்து எடுப்பேன் நாங்களேண்ணா.
ஆமா. ஓ சரியா. ஓகே, ஒரு வழியாக வந்து ஷாப்பிங் எல்லாம் முடிச்சு வந்தாச்சு. உண்மைக்கும் வந்து நேரம் வந்து சரியான நேரம் ஆயிட்டுது.
பொழுதுபட்டது இரவாயிட்டு
பொழுதுபட்டு இரவு வந்து எட்டு மணி ஆயிட்டுது. ஸோ எட்டு மணிக்கு பிறகு அனுவாக ரக்கி போட்டு இப்போ நான் அவசரமாக இன்னொரு இடத்துக்கு போயிட்டு வந்தேன்.
அங்கே
அதாவது வந்து அக்கா ஒருக்கா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு வந்தது. ஸோ திடீரென்று ஒரு சின்ன ஒரு காய்ச்சல் உண்டு. அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி கொண்டு போய் மருந்து எடுத்துட்டு கொண்டு போய் விட்டுட்டு தான் வந்திருக்கோம். ஸோ ஒரு வழியாக வந்து உண்மைக்கும் வந்து ஷாப்பிங் வந்து முடிஞ்சுது. ஸோ நாங்கள் வந்து இங்கே இருந்து வலிக்கிட்டு பருத்துறை டவுன்லேருந்து துவங்கி நெல்லியடி டவுனில் போய் பார்த்து, பிறகு சுன்னாக டவுனில் போய் பார்த்து, அதுக்கு பிறகு
பிறகு யாழ்ப்பாணம் பார்த்து
யாழ்ப்பாணம் பார்த்து, கடைசியாக வந்து உடுப்படுத்த இடம் எங்க?
நெல்லியடியும் பருத்துறையும்
நெல்லியடியிலேயும் பருத்துறையிலேயும் தான் உடுப்படுத்தது. ஸோ அணுவை பற்றி உங்களுக்கு ஒன்று சொல்லணும். அணு வந்து ஒரு என்னன்னு சொல்றது, அலைபாயிரம் மனசு அணுவுக்கு.
குரங்கு மனசு.
ஓ இந்த என்னன்னு சொல்றது, எத்தனையோ கடை ஏறி இறங்கி அணுவுக்கு வந்து உடுப்பு பிடிக்கலையா. ஸோ நெல்லியடி பருத்துறையெல்லாம் அடுக்க போகிறோன்னு முதலே தெரிஞ்சிருந்தா அவ்வளோ தூரம் போயிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா
கண்டிப்பாக அது நானும் நினைச்சேன்னா யாழ்ப்பாணம் போய் தான் இருப்போம். சின்ன பிள்ளைகளோட போய் கஷ்டமாக இருக்கும்.
உண்மைதான். ஸோ வீடியோ கூட எடுக்க முடியாத நிலைமை. என்னன்னு சொன்னால் அணு உடுப்பை பார்க்க நான் தம்பியை தூக்கி வச்சிருக்கணும், அப்போ ஃபோனை யார் வச்சிருக்கேன்னு சொல்லி போட்டு ஷாப்பிங் வீடியோன்னு சொல்லி நாங்கள் எடுக்கல.
ஓ தம்பி எடுக்கலாம்.
ஆனால் தம்பிக்கு வந்து நல்ல ஒரு வடிவான உடுப்பு எடுத்துகிட்டு வந்தாங்க என்ன.
ம் வித்தியாசம்
ஸோ இந்த முறை வந்து என்னென்னு சொல்கிறது, தம்பியுடைய பிறந்த நாளை வந்து ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் கலரில் வந்து செய்வோம்னு சொல்லி ஒரு ஐடியாவில் தம்பி அனுடைய விருப்பம் இல்லை இல்லை உங்களோட விருப்பம் தான்.
செல்வமான். அது என்னுடைய ஆசை முழுக்க முழுக்க. ஆனால் ரெண்டு பேர்ட்டையுமே சொல்லுவோமா?
ஸோ உங்களோட விருப்பத்துக்கு மாறா நான் எதுவுமே செய்யல தானே. அப்போ வந்து அனு பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒரு ஏற்பாடு செய்வோம்ன்றதுக்காக தம்பிக்கு எடுத்த உடுப்பு கூட பிளாக் அண்ட் ஒயிட் தான். அதே மாதிரி எனக்கு எடுத்தது black and white
எனக்கு எடுத்த பிளாக் அண்ட் ஒயிட், ஏஞ்சு குட்டிக்கு Black and white
black and white. So அப்போ இந்த முறை தம்பியுடைய பிறந்த நாள் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் செய்விட போகுது என்ன.
செய்வோம். எனக்கு உண்மைக்குமே பிளாக் அண்ட் ஒயிட் வந்து கலர் வந்து பிடிக்கும். என்றது அமைதியான ஒரு கலர்ண்டா. பிறகு நம்ம ஆம்பளை பிள்ளை தானே, அப்போ பொம்பளை பிள்ளைண்டா பிங்க் கலரில் செய்யலாம்.
ம்
அப்போ ஆம்பளை பிள்ளை தானே, அப்போ அவருக்கு வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் செய்வோம் மண்டி போட்டு ஆளு கொஞ்சம் பிளாக் தான்.
ஓ மற்றது வந்து உண்மைக்குமே வந்து நாங்கள் ஏஞ்சலுடைய பிறந்த நாள் வந்த நேரம் பங்குனி என்ன அந்த நேரம் தம்பியாக்கள் வந்து உள்ளுக்கே இருந்தபடியாக ஏஞ்சமான பிறந்த நாள் வந்து செய்யலைன்னு சொல்லி நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன்.
பங்குனி பன்னெண்டு கேக் வெட்டையில்
அப்போ பார்த்தேன். ஸோ தம்பியுடைய பிறந்த நாள் வந்து ஏஞ்சம்மாக்கும் வந்து கேக் கொண்டு பண்ணி கட் பண்ணுவோம். ஸோ அது வந்து அவாவுக்கு ஒரு விருப்பமாக இருக்கும்.
கட் பண்ணுவோம். பிறகு மனத்தாக்கம் வந்து ஏற்பட்டுரும். அதையும் விட
ஓ அந்த நிலைமைக்கு நாங்கள் பிள்ளைகளை தள்ளக்கூடாது.
தள்ளக்கூடாது உண்மைக்குமே.
அப்போ ரெண்டு பேருடைய பிறந்த நாளையும் ஒரே நாளில் செய்ய போகிறோம் என்ன.
கண்டிப்பாக
அப்போ வந்து அது ஒரு பெரிய ஒரு நிகழ்வாக தான் செய்கிற ஐடியாவில் இருக்கிறோம். ஸோ இன்றைக்கு கூட இன்றைய கூட நாங்கள் பண்டத்தரிப்புக்கு போயிருந்த நாங்கள் மாதங்களை என்ன நேசன நாட்டை போயிருந்த நாங்கள்.
பெரிய நிகழ்வு தான் உண்மைக்குமே. மாதா
அப்போ அவங்களையும் வந்து குடும்பத்தோடு வர சொல்லி சொல்லி போட்டு தான் வந்த நாங்கள்.
இல்லை ம்
அதே மாதிரிக்கு வர விரும்புகிறவங்க யாருனாலும் வீட்டை வரலாம். ஸோ யாருக்குமே வந்து வர வேண்டாம்னு சொல்ல மாட்டோம்.
கண்டிப்பாக
யார் வந்தாலுமே வந்து அவங்கள வந்து நல்லபடியாக அரவணைச்சு பிறந்த நாள் செலிப்ரேஷனில் அவங்களையும் வந்து நினைத்து கொள்வோம்.
வடிவா இரவு நேர விருந்தில் கலந்து கொண்டு போகலாமே
ஓ அதாவது வந்து நாங்கள் பிறந்த நாளுக்கு வந்து இரவு நேர சாப்பாடு தான் கொடுக்குற ஒரு ஐடியாவில் இருக்கிறோம்.
சாப்பாடு.
ஸோ ஷுவராக ஷுவர் பண்ணி சொல்லல அந்த ஒரு ஐடியாலாம் இருக்கிறோம். பார்ப்போம், நாட்கள் இருக்குது தானே என்ன.
கண்டிப்பாக
இப்போ வந்து தம்பியுடைய உடுப்புகள் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் காட்டுவோமா?
பா ம்
ஓ அதாவது வந்து தம்பிக்கு எடுத்த உடுப்புகள் எல்லாத்தையும் காட்டுறோம் பாருங்க. இந்தாங்கோ, இதுலக்கெல்லாம் வந்து ஆட்டோ உடுப்பு இருக்குது.
அதை கடைசியாக காட்டுவோம்.
இந்தாங்க, எத்தனை பையன்ட்டு வேறுங்க.
ஃபர்ஸ்ட் பிறந்த காரந்தே காட்டிட்டு
இந்த இதுக்குள்ள ஒரு வை, இதுக்கெல்லாம் தம்பின்ற உடுப்புகள் இருக்கு போல.
தமிழோட என்ன
சரி, தம்பின்ற உடுப்புகளை தான் நாங்கள் லாஸ்ட்டாக காட்டணும்.
ம் ம் அப்போ உங்களோட
அதுக்கு என்ன என்ன நிறைய உடுப்புகள் எல்லாம் இருக்குது.
இது வந்து உங்களோட உங்களோட ஷர்ட்டு ஏஞ்சமாண்டே ஏஞ்சமாண்டியா காட்டுறோம் ஃபர்ஸ்ட்.
இதெல்லாம் என்ன? ஆ இது
எது அது இல்லை.
இது இல்லைன்னு.
ஓகே, அதில் ஏஞ்சமாண்டியா காட்டுவோமா? வைங்க.
அதாவது வந்து ஏஞ்சம்மாக்கு எடுத்த உடுப்பு வந்து இதுதான்
சாரி, இது வந்து உள்ளு போடுற டிஷர்ட் வெள்ளை ஒயிட் கலரில்.
டிஷர்ட்.
அப்புறம் வந்து இந்த இது வந்து இப்படி ஒரு கோட், அடுக்கு கோட் வடிவாக இருக்குமாண்டா.
ஓ பினகோ மாதிரி என்ன இந்தா இப்படி வரும்.
அப்புறம் பின்ன இப்படி போடுறாரு வடிவாக இருக்குமாண்டா எடுத்தேன்னா ஒயிட்டில் எடுத்தால் வடிவாக இருக்கும்.
ம் சப்பாத்தம் எடுத்தது தான் நல்லா இருந்திருக்குமே.
ஏஞ்சம்மாக்கும் ம் ஏஞ்சம்மாக்கும் வந்து இது பிடிச்சிருக்காம என்ன சார்?
ஓ இது வந்து பிடிச்சிருக்கு ஏஞ்சம்மாக்கு.
அப்போ இது வந்து ஏஞ்சம்மாக்கு எடுத்த ட்ரெஸ். அப்படி வைங்க மடிச்சு.
ம்
இது இந்த விலை என்ன?
இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ரெண்டாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா.
ஓ ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா சொல்லி ரெண்டாயிரத்தி தந்ததோ.
அதுதான் நான் வாங்கி போட்டேன். அடுத்த வந்து ஆட்டு உடுப்பு காட்டப்படுறேன்னு பார்த்தீங்களா, வசந்திൻ്റെ உடுப்பேன்
ம் வசந்தண்ட உடுப்புன்ட்டு என்ன பெரிய உடுப்பு, ஒரு ஷர்ட்டும் ஒரு ஜீன்ஸும் தானே.
ஷர்ட். ம் இந்த ஒயிட் கலரில் ஷர்ட்.
ஒயிட் கலரில் ஷர்ட் உண்டு.
என்ன சார் ஒயிட் கலரில் ஷர்ட் எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட்.
ம்
அப்போ கீழே வந்து பிளாக் ஜீன்ஸ். என்ன
எல்லாருக்குமே அப்படி தான் என்ன.
எல்லாருக்குமே அப்படி தான் பிளாக் ஜீன்ஸ். ஓகே வைங்க அப்படி மடிச்சு.
ம்
இது வசந்திൻ്റെ. அப்புறம் வெண்டியே காட்டுட்டு.
அப்போ ஜீன்ஸு காட்டையில்.
ஆ ஜீன்ஸ் எடுத்துகிட்டு வரையில சார், மறந்து விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆ ம்
கருப்பு கருப்பு ஜீன்ஸ் தானே, அதில் ஜீன்ஸ் எடுத்துகிட்டு வரையில நான். இது வந்து இந்திய காட்ட நீங்கள் என்ன இருப்பீங்க, தண்டியை மட்டுமெல்லாம் கொண்டு இருக்க இந்திய கொண்டு வர நினைக்க போறீங்களே.
சரி, ஏன் நீங்கள் ஒன்றை காட்டினா காட்டினேன்.
உண்டை காட்டினா காணும் தானே. ஓகே, நான் வந்து சாரி எடுத்தேன். நான் இந்தா
முதலாவது பிறந்த நாளுக்கு அனு சாரி கட்ட போகிறா.
சாரி கட்ட போகிறேன். அப்போ அது வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் உண்மைக்குமே வந்து நிறைய கடை தேடி திரிஞ்சு நாங்களே நான் வந்து ஃப்ராக் மாதிரி எடுப்போமான்னு தான் இருந்தேன் நான்.
ம்
அப்போ வசந்த் சொல்லிச்சு இல்லை வேணாம், கொஞ்சம் சாரி விடுங்க வடிவாக இருக்குமாண்டு.
இது வந்து பருத்துறையெல்லாம் எடுத்தது எங்களோட
இது வந்து பருத்துறையில் கடைசியாக போய் எடுத்து கொண்டு வந்து நாங்கள் பிளாக் அண்ட் ஒயிட்டில். நான் ஆனால் இதுண்ட தேடி களைச்சி போட்டோம்.
பிளாக் அண்ட் ஒயிட்டில் தேடி களைச்சி போட்டோம் நாங்கள் சாரி.
அப்போ உண்மைக்குமே வந்து நல்லா சிம்பிளாக அழகாகவும் வந்து இருக்கேன். நான்
அனு வந்து தனக்கு சாரி இல்லைன்றோன்னா மனசால் உடைஞ்சிட்டு வீணா தான் தம்பியாக்கள் உங்களுக்கு எல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுத்ததான்.
உண்மைக்கும் தான் அதுதான் முதல்ல எல்லாம் பார்த்துட்டு பிளாக் தம்பிக்கு வேறு எல்லாம் எடுத்துருக்கலாம்னு யோசிச்சேன்னா பார்த்தா நல்ல சாரி.
ஆனால் உண்மைக்குமே வந்து இது வடிவான சாரி, நான் செலக்ட் பண்ணி எடுத்தேன். நான்
இது வசந்தான் செலக்ட் பண்ண ஃபுல்லாக. அப்போ இதில் வந்து ப்ளவுஸ் பீஸ் வந்து வெள்ளையில் தான் வருது.
வெள்ளை
அப்போ வசந்த் வச்சு அப்போ வெள்ளையில் நான் வருது. அப்போ பிளாக் அண்ட் ஒயிட் மாதிரி தெரியாதுல்லோண்டா. அப்புறம் அப்போ நான் என்ன சொன்னேன்டா, உடனே அரை மீட்டர் சலங் ஓ சாரி ஒரு மீட்டர் சலங்கர் கருப்பு துணி எடுத்தேன் நான்.
ஒரு மீட்டர்.
என்ன அதாவது வந்து கொட்டுனில் எடுத்து நான் ப்ளவுஸ் தைக்கிறக்கா வந்து ஓ இங்கே இருக்கு இங்கே இருக்கு.
ம் கொட்டன் ப்ளவுஸ் பீஸ் வந்து வேறு பிளாக்கில்.
இது வந்து ப்ளவுஸ் பீஸ். இதை வந்து பிளாக்கில் தைப்ப மாண்டிட்டு நார்மலாக அப்படின்னா வடிவாக இருக்கு மாண்டி போட்டு.
ஆனால் எல்லா உடுப்பையும் விட உங்களோட உடுப்பு தான் வடிவாக இருக்கும் தைச்சி போட.
சரியா நான் வடிவு தானே வசந்த்.
எங்கே சொல்கிறேன்னு பாருங்க, உடுப்பு வடிவாக இருக்கும்.
அப்புறம் எனக்கு வடிவு இருக்காது.
அதை
போடுற ஆள் வடிவாக இருந்தால் தான் உடுப்பே வடிவாக கொடுக்கும்.
அந்த கொடுமையை வாயால் எப்படிங்க சொல்லுவேன்.
சொல்லணும். தலைமுடி குலைச்சா சொல்லுவீங்க.
ஓ மற்றது வந்து இன்றைய தினம் தலைமுடி அயன் பண்ண போக தான் இருந்தாங்களா. அப்போ அவள் ஃபோன் பண்ணி சொன்னவா இன்றைக்கு தான் அலுவலகம் அனுக்கிறோம், நாளைக்கு வேற சொல்லி சொல்லியிருந்தா.
ம் நாளை தான் அவ போய் கேட்கப்போம்.
அப்போ நாளைக்கு தான் அவாவோட சில கதைகள் கதைக்க வேண்டியிருக்கு என்ன.
ம் இது வந்து
ஸோ நிறைய பேர் வந்து கொமெண்டில் சொல்லியிருந்தேன் நீங்கள் அனு அயன் பண்ணின விதம் வந்து புள்ள தான், அது வந்து உண்மைக்கு வந்து எங்களுக்கு தெரியாதானே.
பிள்ளை பிள்ளையாண்டு உண்மைக்குமே. ஆனால் ஒரு சில ஒரு ஆட்கள் சொல்லியிருக்கிறேன் வசந்த் பாவம் அவங்கள அப்படி அயன் பண்ணுற வினமாம் எனக்கு சொல்லி தெரியும். கொமெண்டில் பாருங்க. உங்களோட ஆம்பாக்ஸ் இருக்குது தானே, ஆம்பாக்ஸ் ஆம்பாக்ஸில் லைட்டாக மெல்லிய சூடில் விட்டுட்டு தலைமுடியை வச்சுட்டு அயன் பண்ணிடுவேன். தாங்களும் அப்படி தானே அயன் பண்ணினோமா. எந்த அறிவாளியோ தெரியல சொல்லி தந்தது.
சில வேளை இருக்கலாம் சொல்லு, அவன் கம் முடி வந்து கம்பி மாதிரியே இருக்கலாம்.
சுருள் போலடாக்கு. அப்போ சுருள் முடியாத ஆக்களுக்கு தான் அந்த ஆம்பஸில் வச்சு இழுத்தா வரும் போலடாக்கு தேய்ச்சி அதுதான் ஏன் அழுக மாட்டேன் எல்லாம் அப்படி கொடுமையாக அழுகுறீங்களே.
அதில் மோத்தோருக்கா பேச்சுடுவோம் சொல்லுங்க.
இது வந்து சாரி ஸ்கர்ட் எல்லாம் காட்டைக்கு காட்டணும் இண்டி.
சாரி பாவாடை அது காட்ட தேவையில்லை, உங்களையும் மட்டும் காட்டுங்க.
இங்கே பாருங்க, இது வந்து சாரி ஸ்கர்ட், நல்ல ஸ்கர்ட்.
ஆ அவாண்டியை மட்டும் காரு ஸ்கர்ட்லேருந்து எல்லாம் காட்டுறா.
உங்களுக்கு மட்டும் காட்டல போடுறாம பொங்கி வழியுது
ஆனால் அனு உங்களுக்கு ஒரு சோழன் எடுத்து நாங்கள் இல்லோ.
இருக்குது சோலு. ஏ உங்களுக்கு அது சோல் கருப்பு சோல். இது வந்து என்னுடைய சாரி. ஏன்னா சார் அப்போ யார் யார்கிட்ட இப்போ காட்டினாங்க?
ஓ
வசந்தின்டே மெயின்டைன் மெயின்டைன் பண்ணுங்க.
மூன்றையும் காட்டிட்டு.
அப்போ தம்பி குட்டின்டையும் காட்டுவோம்.
ஓ தம்பி குட்டின்ட்ட வந்து ம்
இதுக்கு பெரிய ஆள் அவருக்கு வந்து இப்படி செட்டாக காட்டணும். அப்போ தான் வடிவாக இருக்கும்.
செட்டாக காட்டினா தான் படிவாரு.
செட்டாக காட்டுவோம். இப்போ என்ன ஆகுதா என்னென்னு போடுங்க பாப்போம்.
ம் போடுறதோ
என்னென்ன செட்டாக வரும் இதுக்குள்ளே ஓட்டிட்டு
உள்ளுக்கு இந்தா இது வந்து ஜீன்ஸோட வந்து ஒரு பெலிட் வர்ற மாதிரிக்கு இப்படி வரும்.
ம் இப்படி வரும்.
என்ன பாப்பா உள்ளுக்க விட்டு வரும்.
ம் உள்ளுக்கு விட்டு இப்படி உள்ளுக்கு விட்டு வரும்.
இந்தா இப்படி வரும்.
இப்படி பார்த்துட்டு கீழே சப்பாத்து கொண்டு அடிச்சு விட தரமாக இருக்கும் ஆளுக்கு. ஆனால் உண்மைக்குமே சப்பாத்து வந்து ஏறி எல்லா இடமும் திரிஞ்சு நாங்கள் வந்து அவர் சின்ன ஆள் தானே சப்பாத்து வந்து இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஆசை நல்லா இருக்கு உண்மைக்கும் சூப்பராக இருக்கு.
தரமாக இருக்கு. ஆனால் நல்லா இருக்கு நான் தம்பின்ற உடுப்பு. நானும் இப்படி ஷர்ட் தான் தேடினான், கிடைக்கல.
இல்லை எனக்கு தம்பி குட்டிக்கும் நல்ல மஜா வந்துட்டு சார்.
உண்மைதான்.
உங்களுக்கு தானே வெள்ளை தானே
இப்போ நான் வந்து நாளைக்கு இப்படி ஒரு ஷர்ட் ஒன்று தேடப்போ
சரியா நல்லா தர. நானும் கொண்டு தேடுவேன். பஞ்சாதி ஒன்று தரப்பு எனக்கு கிடக்கப்ப
எனக்கு கிடக்கு எனக்கு கிடக்கு. இனி சத்தியமாக உடுப்பு கிடுப்புன்னு கடைக்கு எங்கேயா கூட்டின்னு போனீங்கன்னா உண்மையாக தூக்கு போட்டு செத்துருவேனே சொல்லி கிடக்கு.
இந்த இப்படி சொல்கிறீங்காச்சி.
பின்ன என்ன காசு என்ன மரத்திலே காய்க்கு.
உண்மைக்குமே வந்து எனக்கு தம்பி குட்டின்ற உடுப்பும் வந்து நல்லா பிடிச்சிருக்கேன்னா சார்.
ஓ நல்லா இருக்கு.
நல்ல வடிவாக இருக்கும். தான் ஆளு கொஞ்சம் இதுதானே சுட்டி பையன் மாத்திராக்கும் எடுத்துனான்.
ம் அப்போ மாத்திரை கொடுப்பு இல்லையோ எடுத்த நீங்களே
நார்மலாக எடுத்தது சும்மா ஒரு உடுப்பு.
காட்டுங்க.
இந்தாங்க
ஆ இது ஒரு ஷர்ட்டு
ஒன்று தான் எடுத்தேன் காண வைக்க இந்த இது அரைவாசி ஹாஃபில் எடுத்தேன்.
தம்பிக்கு. என்ன இதுவும் இப்படி தான் போடுறது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
பால் வந்து கிளக்க போகிறாரு என்ன.
கலக்கத்தான் போகிறார் அவர் ஒரு குருவி தான். அப்போ ஏஞ்சம்மாக்கு மேய்க்கு மேலே ஒரு உடுப்பு தான் நான் எடுத்தேன். நான் ரெண்டு உடுப்பு எடுக்கலைன்னா சார். எனக்கு உண்மைக்குமே தம்பி குட்டிக்கு மாற்றி மாற்றி உடுப்பு போட வேண்டிய தம்பி குட்டிக்கு இந்த உடுப்பும் எடுத்தேன் நான்.
ம்
அது கொஞ்சம் வெக்கையம் இருக்க மாட்டி போட்டேன். ஏன்னா ஃபுல் தானே எல்லாம் வண்டிட்டு அது அந்த நோக்கத்துக்காக தான் எடுத்தேன்.
ம்
இல்லைன்னா அதுவும் எடுத்திருக்க மாட்டேன்.
இவ்வளோ உடுப்பு உடுப்புமே எவ்வளோ முடிஞ்சது?
எவ்வளோ முடிஞ்சு மொத்தமாக இந்த சாரி ஏ தம்பி இந்த எல்லாத்துக்கும் அது வந்து உங்களோட ஜீன்ஸோட எல்லாமே சேர்த்து.
முப்பது கிட்ட முடிஞ்ச ஜீன்ஸ் எல்லாம் எல்லாமா.
மற்றது ஒரு சில கொஞ்சம் இதுகளும் இல்லை எடுத்த என்ன எடுத்துனாங்க
ஓ என்ன எடுத்த நீங்கள்? டவல் எடுத்த நீங்கள். அது டவலுக்கு என்ன பெருசாக முந்நூற்றம்பது நூறுரூவா போனது.
டவல்கள் எடுத்தது அதுகளுக்குமா சேர்த்து உண்மைக்குமே உடுப்பு இப்போ சரியான வந்து விலை இல்லை.
சரியான விலை.
உண்மைக்குமே தம்பின்ற உடுப்பெல்லாம் சரியான விலை.
அப்போ இந்த
இந்த இதெல்லாம் வந்து நாங்கள் போய் இன்னொரு கடையில் அது எடுத்தனால் ஆனால் உண்மைக்குமே நான் கையில் நீட்டி இந்த உடுப்பை வாங்கி போட்டு தான் யோசிச்சேன். இது இவ்வளோ விலையாக இருக்குன்ற மாதிரி யோசிச்சேன் நான்.
ஏன் எடுத்தோம்னு தான் யோசிச்சு நாங்கள். மற்ற வந்து நிறைய இடங்களில் தேடி நாங்கள் உடுப்புகளும் பெருசாக பிடிக்கல.
இல்லை. ஓ பிடிக்கல.
இது நெல்லியடியில் எடுத்துனாங்களே இல்லை வந்து.
அப்போ ஓ இது நெல்லி ஆனால் இது அவங்க சொன்னாங்கன்னா இது கொஞ்சம் குவாலிட்டி நல்லா மண்டு சொல்லிச்சுனா அப்போ அதுதான் அந்த விலை என்னன்னு சொல்லிச்சுன்னா.
ம்
சரி
இப்போ இந்த முறை வந்து நிகழ்வு வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பாக செய்யணும்னு தான் ஆசை.
சிறப்பாக இருக்கணும்.
உண்மைக்கு வந்து கிருஷ்ணா இல்லை தான். ஸோ இல்லைன்றது வந்து கவலை தான்.
அதான் அதுவும் தம்பி இல்லாத சரியான கவலை என்னண்டா அதுவும் பொக்குண்டப்பா அந்த பிறந்த நாளைக்கு இல்லை மோதவ குட்டி இன்றைக்கு
ஓ உண்மைக்குமே வந்து என்ன சொல்கிறது, ஏஞ்சல்ட பிறந்த நாளும் செய்யலை, அவர் இல்லாதபடியாக தான். தம்பியிட பிறந்த நாள் முதலாவது பிறந்த நாள். அப்போ அவர் இருந்தாரோ இல்லையோ கட்டாயம் செய்யணும்ன்றது எங்களுடைய விருப்பம்,
அவர் ரொம்ப நல்ல இடத்துல நிற்கிறாரே, நாங்களும் அதை வந்து செய்கிறோம். என்ன சார்?
செய்கிறோமோ. ஸோ அவரும் வந்து என்னன்னு சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு இடத்துல அங்கே போய் என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறார்.
கண்டிப்பாக என்ஜாய் பண்ணிக்கணும்.
அப்போ
வீடியோ காலில் தம்பிக்கு நாங்கள் காட்டலாம்.
ஓ அதால் ஓ அந்த ஒரு இதில் செய்வோம்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கோம்.
அந்த ஒரு இதில் செய்கிறோம். என்ன
அப்போ உண்மைக்குமே வந்து பிறந்தநாள் வந்து நல்லா சிறப்பாக தான் நடக்க போகுது. ஸோ நீங்களும் வந்து வருகை தர்றவங்க கட்டாயம் தரலாம்ன்றதை இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறோம். அதாவது வந்து இரவு நேர சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுவோம், பெரும்பாலும் அப்படி தான் நினைக்கிறேன்.
அரேஞ்ச் பண்ண போகிறோம்.
இரவு நேர சாப்பாடு தான் சொல்கிறேன்.
ம்
ஸோ அதுன்ற விளக்கம் இன்னும் சில நாட்களில் உங்களுக்கு நாங்கள் அறிய தருவோம். ஸோ இன்னும் நாட்கள் இருக்குது தானே நாலாம் தேதிக்கு.
இது வந்து எங்களுக்கு மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு இதாக இருக்குது. ஏண்டா ஒரு பம் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி தான் உண்மைக்குமே எனக்கு தோணுது.
மற்றது வீடு வீடெல்லாம் திருத்தினதுக்கு பிறகு முதல் முதல் செய்ய போகிறோமே,
நான் சார் இப்போ ஒரு பெரிய ஃபங்க்ஷன்னா இது தம்பி குட்டின்னு செய்யப்போகிறோம். அதை மன விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி டெக்கரேஷன்லாம் பிடிச்சி ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் ரெண்டு குட்டிகளுக்கும் வந்து கேக் வெட்டி நல்ல சந்தோஷமாக வந்து செய்ய போகிறோம்.
நல்லபடியாக செய்யணும்.
என்ன அப்போ வீடு வாசலாம் அதுக்குள்ள இருக்க எல்லாம் செய்யணும்.
ம்
நிறைய நிறைய எக்ஸட்ரா எக்ஸட்ரா ஆ மொதல் குட்டி தான் உண்மைக்குமே ஒரு நிகழ்வு வருதாண்டா ஓ ஒரு நிகழ்வு வருதுண்டா உண்மைக்குமே ஒரு நித்திரை ஓடி வராதுண்டா.
எல்லாமே இனி இனி காணொளிகள் எல்லாமே வந்து பிறந்த நாள் அப்படி இப்படின்னு சொல்லி தான் வந்து கொண்டிருக்கோம் அன்னைக்கு. ஏன்னு சொன்னால் வீடெல்லாம் வந்து கொஞ்சம் சுத்தபத்தம் செய்யணும்.
அந்த நாள் வந்து இப்போ வரப்போகுது இப்போ வரப்போகுது ஒரே சந்தோஷமாகவும் இருக்குது.
ம்
மற்றது ஒரு என்னென்னு சொல்கிறது, எல்லா சௌரங்கள் வீண்ட அம்மா வீண்ட சௌரங்கள் எங்கள் சௌரம் எல்லாரும் உண்டா வந்து ஒரு ஃபங்க்ஷன் எல்லாம் கலந்து கொண்டு எல்லாம் செய்யும்போது சரியான சந்தோஷமா இருக்கு.
ம் ஓகே, அப்போ நாங்களும் வந்து நிறைய நேரம் இந்த இடத்துல கதைக்காமல் ஓகே அப்போ நாங்களும் வந்து வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். ஸோ தம்பியும் வந்து நித்திரையாக இருந்தவர் எழும்பிட்டார். அப்போ அனு ஓடிட்டு அப்போ நாங்களும் வந்து இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். ஸோ இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்களோட சேனலுக்கு யாராவது முதல் தடவை வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுடைய பார்வைக்கு வரும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். பாய்.